நடிகர் redin kingsley கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு சின்னத்திரை நடிகை சங்கீதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் பல ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதியர் கர்ப்பமாக இருப்பதாக கடந்த ஆண்டு அறிவித்தனர். அப்போது ரசிகர்களும் பிரபலங்களும் என அவர்களை அனைவரும் வாழ்த்து மழையில் நனைய வைத்தனர். இந்நிலையில் சில வாரங்களுக்கு முன்னர் இவர்களின் வளைகாப்பு விழா சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. இது தொடர்பான புகைப்படங்கள் இணையதளம், சமூக வலைதளங்களிலும் வேகமாக பரவியது. இந்நிலையில் இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளதாக redin kingsley மற்றும் அவரது மனைவியும் சின்னத்திரை நடிகையுமான சங்கீதாவும் இணைந்து தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக redin kingsley தனது கையில் தனது மகளை வைத்துக் கொண்டு உள்ள புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார்கள். தாயும் சேயும் நலமாக உள்ளார்கள் என்பதால் மொத்த குடும்பமும் செம ஹாப்பியாக இருக்கிறார்களாம். இது தொடர்பான விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்களும் பிரபலங்களும் தம்பதியர்களை வாழ்த்தியும் தாய் மற்றும் சேயின் நலம் குறித்தும் விசாரித்து வருகிறார்கள்.